வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. எப்படி பல பேர் கேட்டிருந்தார்கள், சில சில பிரச்சனைகள் பார்த்துருக்கிறோம். அதாவது நீங்கள் வங்கி கடன் பெற்றிருப்பின் சில நீங்கள் அந்த Vertrag வந்து 5 வருஷமாக இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு ஒன்று ரெண்டு கட்டும் பணம், அதாவது ராத்தை வந்து கட்ட முடியாத ஒரு நிலை ஏற்படும் போது, அதாவது ஒரு மாதமோ 2 மாதம் கட்ட முடியாத நிலை ஏற்படும் பொழுது நீங்கள் வங்கியுடன் தொடர்பு கொண்டு அதை ஓகே இந்த மாதம் எனக்கு ஒரு ராத்திரி இல்லை 2 ராத்திரி எனக்கு கட்ட முடியாது, அதை நீங்கள் வந்து உபர்ஷீபன், அதாவது அதை நீங்கள் கடைசியாக எப்போ இப்போ நீங்கள் 5 வருஷத்துக்கு எடுத்திருப்பீர்கள், அது 3 வருஷம் கட்டியிருப்பீர்கள், இன்னும் 2 வருஷம் கட்ட இருப்பதாக இருப்பீர். நீங்கள் அதை கட்ட முடிகிற நேரத்தில் கொஞ்சம் வட்டியோட அந்த கிரெடிட்டை நீங்கள் கட்டலாம். அதுக்கு பிறகு நீங்கள் 2 ராத்திரிக்கும் எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசுக்கான வட்டி வரும். இந்த என்னன்னு சொன்னால் அந்த எங்களால் கட்ட முடியாதுன்னு சொல்லி வங்கியை அடித்து அந்த 2 ராத்தனை அவர்கள் நாங்கள் ஃபெரைன்பாரும், அதாவது நாங்கள் பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவோம் என்று கேட்கும் பட்சத்தில் உங்களுக்கான ஒரு இலக்கம் ஒன்று வங்கியில் போட்டிருப்பார்கள். அந்த இலக்கம் இருப்பின் நீங்கள் பிறகு Kredit கட்டி முடிந்து 3 வருடத்துக்கு நீங்கள் வங்கி கடனை பெற முடியாது என்பதை உங்களுக்கு நான் அறியத்தரும். அப்படி இல்லை, நீங்கள் எம்மிடம் Kredit பெற்றா இருந்தால் எம்மிடம் வாங்க, அதுக்கான ஆலோசனை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம், எப்படி செய்யலாம் என்பதை. ஆக அதில் நீங்கள் கேட்டு அறிந்து செய்யலாம். இல்லை நீங்கள் அப்படி கட்ட முடியாத நிலை ஏற்படும் போது அவரிடம் அடித்து இப்படி ஒரு விடயத்தை நீங்கள் செய்யலாம். பின்னுகள், அதாவது உபர்ஷீபர் என்று சொல்றது பின்னணி நீங்கள் கடைசியாக கட்டி முடிக்கிற நேரத்தில் இந்த உங்களுடைய ராத்திரை நீங்கள் கட்ட முடியாது. மற்றும் நீங்கள் கட்டும் உங்கள் கட்டுப்பணம் ஒரு வங்கிக்கு எடுத்த பின்பு கட்டும் இந்த வங்கி பணமானது நீங்கள் ஒவ்வொரு மாதமும் 25 இந்த வங்கிக்கான ராத்திரை கட்டுவது மிக உகந்தது. ஏனென்றால் ஒவ்வொரு மாதம் பிந்தி பிந்தி வரும்பொழுது அதுக்கான பிந்துவதற்கான ஒரு பணம் ஒன்று உங்களிடம் அறவிடப்படும். அது நீங்கள் 10 தரத்துக்கு மேல் நீங்கள் பிந்தி கட்டுவதாக இருந்தால் உங்களுக்கான ஒரு பிழையான ஒரு கோட்டை உங்களுக்கு அவர்கள் போட வேண்டிய நிலை ஏற்படும். அதன் பிறகு நீங்கள் Kredit எடுப்பது கூட உங்களுக்கு பிரச்சனை தரும் என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிவித்துறோம். ஓகே, நன்றி உறவுகளை. மீண்டும் அடுத்த Anisch Info சந்திப்போம். அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் Anisch Infoவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
சுவிஸ் நாட்டில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள், அன்றாட செய்திகள், அன்றாடம் வரும் பிரச்சனைகள் மற்றும் சுவிஸில் நடைபெறும் மாற்றங்கள், அசூல் மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் அத்தனையும் நீங்கள் எங்கள் Anisch Infoவில்